எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து ஆரோக்கியமான எளிமையான ஒரு கம்பு கடி வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக புளி எடுத்து அதில் கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு அரை இன்ச் இஞ்சி வந்து நல்லா நச நசன்னு தட்டி ஒரு டம்ளரில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. நமக்கு வந்து தெளிஞ்ச தண்ணி தான் மேலால் வேணும். அதனால் இந்த வேலையை நான் வந்து முதலே பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். இதை ஒரு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். அந்த பக்கம் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துகிட்டு நான் முந்நூறு எம்எல் தண்ணி வந்து ஊற்றிருக்கிறேன். அதில் சூப் ஸ்பூனில் வந்து ஒன்றரை ஸ்பூன் கம்பு மாவு எடுத்து கலந்துருக்கேங்க. இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு எடுத்து வச்சிடலாம். இது ஒரு பக்கம் ஊறிட்டுருக்கட்டும். ஒரு மண் சட்டி அடுப்பில் ஏற்றிட்டு நான் ஒன்றரை ஸ்பூன் வந்து மரச்செக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். நீங்கள் கடுகு வேணாலும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலை இலையும் வந்து நான் சேர்த்துருக்கேன். கூட வந்து ஒரு கப் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸில் இருந்த வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. குட்டி குட்டி வெங்காயம் இருந்தாலும் முழுசாக போட்டாச்சு. அந்த முழுசாக இருக்க வெங்காயம் நல்லாயிருக்குங்க. அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவக்க வதங்கி வரட்டுங்க. இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அந்த புளி தண்ணி சேர்க்குற வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. தண்ணியில் வந்து வெங்காயம் நல்லா வெந்து வரட்டுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வெந்து வந்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க கம்பு தண்ணி வந்து இதில் சேர்த்து கொதிக்க வைக்கலாங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி பத்தலை, அதனால் நான் வந்து ஒரு நூறு எம்எல் தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா நான் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். அடுப்பு வந்து ஹையிலேயே இருக்கட்டும். நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு ஒரு மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரும். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. கூட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பே இருக்கக்கூடாதுங்க, ஃப்ரெஷ்ஷான தயிராக இருக்கணும். ஆனால் நம்ம வந்து தயிராக சேர்க்க மாட்டோம், அடித்து தான் சேர்ப்போம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்க தயிரை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாக மோர் மாதிரி இதில் வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. தயிர் வந்து நம்ம மோர் மாதிரி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு எரிய தேவையில்லைங்க. நம்ம ஆஃப் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து அந்த தெளிஞ்சிருக்க இஞ்சி தண்ணியை மேலால் எடுத்து சேர்த்துக்கலாங்க. அந்த வீல் படிவெல்லாம் அடியிலேயே இருக்கட்டும். அந்த தண்ணியை மட்டும் மேலால் சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கலாம் நல்லா. இது தயிர் சேர்த்துருக்கிறதுக்கு நமக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை கிள்ளி போட்டு இறக்கிற வேண்டியதாங்க. நம்மளுடைய கடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் மாதிரி கெட்டியாகவும் இருக்காது, ரசம் மாதிரி தண்ணியாகவும் இருக்காது. இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுதான் இதனுடைய ஸ்பெஷாலிட்டியே. இது வந்து நம்ம கம்பு போட்டிருக்கறனால நம்ம சூப் மாதிரி தனியாக கூட சாப்பிட்லாங்க. சாதத்துக்கு இந்த மாதிரி வத்தல் ஏதாவது வறுத்து வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் துவையல் கூட நான் சுண்டக்காய் வத்தல் வச்சு சாதத்துக்கு தாங்க செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.